நாட்டு விட்டு சொல்லிட்டியா அப்படின்னு கேட்க மாட்டேன்.
அப்படின்னு வந்து ஒரு காலமும் கேட்க மாட்டேன். இவளை பாவ தோசை பார்க்காத, இவன் நல்ல பொண்ணு கிடையாது. அதனால இந்த நாட்டை விட்டே போகணும் தளபதி.
ம்
என்னுடைய கணவர் தேடி போறேன், என் மகனை தேடி தளபதி போற தளபதி.
ஆ
அப்படி இல்லைன்னா நான் எங்கேயாவது போய் செத்துற தளபதியாரே.
மகாராணி நீ ஏன்டா நான் எதுக்கு அது எனக்கு கேட்கணும்?
நீ ஐயா எதுக்கு
நீ சேர்ந்து அழுதுன்னு அர்த்தம்.
நீங்க ஆயிரீங்களா?
மன்னர் போயிட்டானே, மகன் போயிட்டானே அப்படின்னு இருக்கா நான் ஏன் இருக்கணும்?
ம்
நான் எங்கனா போய் சாவறேன்னு சொல்லாதீங்க, சொல்லாதீங்க.
ஆமா தளபதியாரே. ம்
மன்னர் போனேன்னா நான் எதுக்கு
ஏன் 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 நீ வச்சுக்கியா?
என்னத்துக்கியா ஏன்டா வச்சுக்கிற புத்தி போதா பத்தியா? வச்சுக்கிற புத்தி போதா பத்தியா? தளபதியாரே, இவ்வளவு இந்த நாட்டை விட்டே வெட்டுங்க.
நான் எதுக்கு எதுக்கு இருக்குன்னு சொன்னேன்னா அவங்க எங்க போனாலும் அவங்களை தேடி கண்டுபிடிச்சு உனக்கு நான் ஒப்படைக்கிறேன்.
ஆ
நான் அதுக்கு இருக்கிறேன்.
அப்படி சொல்லு. இந்தா இவ்வளவு பாவதோசை பார்க்காத, குத்துக்கிட்டே இரு.
அண்ணா,
சைலன்.
நீங்களாவது இந்த தங்கச்சி மீது நீங்க கருணை காட்டக்கூடாதா?
யார் யாருக்கு அண்ணா
நீ எனக்கு அண்ணன், உனக்கு தங்கச்சி.
அப்படின்னு யார் சொல்றா?
நீ சொன்னீங்களா அன்னைக்கு?
நீ நான் என்ன ஒராஞ்சி நான் பொறுத்தான் இல்ல நான் தெரியாத கேக்குறா. நீ நான் என்ன ஒராஞ்சி நான் பொறுத்தான்
நீ தானே சொன்னீங்க.
அன்னி சொன்ன என் வேலை ஆகணும்.
இப்ப நீங்க
இன்னும் யார் தெரியுமா
யாரு? தங்கச்சி தானே, நீ அண்ணன் தான்.
அப்படின்னு நினைச்சுக்கிற?
ஆமா
சத்தியமா உன்னை நடுத்தர நான் எப்ப பார்த்தனோ அப்பவே என்ன உன்னை என் பொண்டாட்டியா நினைச்சிட்டேன்.
தளபதியாரே,
நடுத்தருவில் உன்னை முத முத பார்த்தோம். நான் நான் போய் பணம் வாங்கி நான் அவன் தாலி கட்டணுமா? ஆ இப்ப கூட ஒண்ணு இல்லம்மா. நான் என்ன சொல்றேன்னா சத்தியமா உன்னை நான் தொட மாட்டேன். யா அவன் கட்டின தாலி கழுத்துல இருக்குது. முகூர்த்த நேரம் போறதுக்குள்ள அந்த தாலி அறுத்து போட நான் வேற தாலி கட்டுறேன்.
தளபதியாரே, போது திருத்துங்க என்னுடைய வார்த்தையை.
என்ன?
மாற்றான் மனைவி மீது ஆசைப்படுறீங்களே, நியாயமா இது சொல்லி பார்க்கலாம்.
ம்
என்னுடைய கணவர் கட்ட தாலி நான் இதுன்னு அறுக்க வேண்டுமா?
ஆமா, மாற்றான் தாலி அறுக்க கூடாதா?
முடியாது. ஆமா,
மாற்றான் மனைவி ஆசைப்படக்கூடாதா?
படக்கூடாது.
ஒரு திருடன் தங்கச்சி எனக்கு மனைவியா? அப்படியே இவ கழுத்துல நான் தாலி கட்டி நடுத்தருல இவளோடு நான் சென்றால் பார்க்கிறவங்க என்ன கேவலமா பேசுவாங்க. போய் போய் ஒரு திருடன் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டிக்கிற நாட்டு இளவரசன் அப்படி என்பதற்காக கழுத்தில் இருந்த மாலையை வீசி எறிந்து விட்டு நாட்டை விட்டு ஓடிட்டாய் நாட்டு இளவரசன். அவனை மறந்துடு, போனவனை விட்டு உனக்காக நான் காத்திருக்கிறேன். நீ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னா என்ன பார்த்து அத்தான்னு சொல்லு, ஆத்தா தாலி ஆத்து போடு, வேற தாலி நான் கட்டுறேன்.
தளபதியாரே, வார்த்தை அடக்கி பேசு. ஏகாலி பெண்ணு என்று ஏராளமாக ஏசுகின்றாயா பேசுகின்றாயா? நான் யார் தெரியுமா? எப்படியாப்பட்ட தெரியுமா? நான் ஒரு மாற்றாந்த மல்லிகை தெரியுமா?
மாட்டான் தோட்டத்து மல்லிகை தோட்டக்காரனுக்கு வாசனை அடிக்கும், பக்கத்துல வழியோ போற போற அவனுக்கு வாசனை அடிக்கும்.
அது மடக்க வேண்டிய ஆளுக்கு தான் மடக்குமா தவிர உன்னை போன்ற கண்ட வெறி பிடிச்ச நாய்களுக்கு ஒரு பொழுது மணக்காது. ஜாக்கிரதை.
யாரு நாயே?
நான் என்ன பண்ணேன்?
எனக்கு இல்லாத பால் வேற எவனும் குடிக்கூடாது.
என்னங்க செய்யணும்?
எனக்கு இல்லாத இவன் இனிமேல் இந்த நாட்டுல நிம்மதியா வாழக்கூடாது.
சரிங்க ஐயா, அப்படியே
இந்த நாட்டுல சரி, இந்த உலகத்திலேயே நிம்மதியா வாழக்கூடாது.
அப்படியே ஆகட்டுங்க,
தளபதியார பார்த்துட்டோமே, அவனை வெறுத்தோமே, நம்முடைய வாழ்வு இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு இவன் காலம் பூரா என் நாட்டை விட்டு அவளை துரத்து.
அப்படியே ஆகட்டுங்க.
இந்த குடும்பத்துக்கு இவளுக்கு இனிமேல் எந்த உறவு முடியாது.
சரிங்க ஐயா, சரிங்க.
நான் மீண்டும் நான் வந்து பார்க்கும்போது இவன் இந்த நாட்டில் நான் பார்த்தேன்.
மனிதன் நினைப்பதொன்று,
இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதொன்று, வாழ்வு நிலைக்குமின்று, வாழ்வு நிலைக்குமின்று, வாழ்வு நிலைக்குமின்று.
ஆண்டவா, பூங்காற்று வீச வேண்டிய வாழ்வில் புயல் வந்து நேர்ந்து விட்டேனே இறைவா. நெருப்பை நிலவென்று என்று ஏமாந்து விட்டேனே. நல்லவன் என்றல்லவா அவனுடைய கழுத்திலே தாலி கட்டினேன். ஒரு திருடுடைய தங்கை அல்லவா எனக்கு மனைவியாக வந்து விட்டார். அடி பாவி, ஏழ்மையாக பிறந்தாலும் நல்லவன் என்றல்லவா அவனுடைய கழுத்திலே நான் தாலி கட்டினேன். போயும் போயும் ஒரு திருடுடைய தங்கையாக இருந்து என்னுடைய வாழ்க்கையே கெடுத்து விட்டாயே. என்னுடைய நாடு வேண்டாம், என்னுடைய நகரம் வேண்டாம், என்னுடைய தாய் தந்தை யாரும் வேண்டாம் என்றுதான் நான் ஓடி வந்து விட்டேன். இருந்தாலும் என் பின்னே எதற்காக தொடர்ந்து வருகிறாய்?
அத்தை, இந்த பாவி அண்ணன் செய்த தவறுக்கு நான் என்ன அத்தை பாவத்தை பண்ணேன்? மாமா அத்தை எல்லாம் வெறுத்து விட்டாங்க. கட்டிய கணவனும் நீங்களும் வேண்டாம் என்று என்னை வீசி எறிந்து விட்டா இந்த பாவி நான் எங்க அத்தை போவேன்? நானு
எனக்கு யாருக்கு தெரியும் அத்தா? இந்த பாய் நான் வாழ்ந்தாலும் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடு தாங்க, உன்னோடு தாங்க. உன்னை விட்டா எனக்கு யாரு அத்தா இருக்காங்க? இந்த கதி இல்லாத பாவிக்கு நீங்க தான் அத்தா துணையா இருக்கணும், அத்தா துணையா இருக்கு. என்னை வெறுத்து போவாதீங்களா அத்தா, போவாதீங்க.
அடிப்பாவி.
நீ ஆயிரம் தான் எடுத்துரைத்தால் என்னுடைய மனம் உன்னை ஏற்க மறுக்கிறது. கடைசி முறையாக எச்சரிக்கிறேன், என் பின்னே தொடர்ந்து வராதே. அத்தா, என்னுடைய அண்ணன் செய்த தவறுக்கு இந்த பாவி நான் என்ன பாவத்தை பண்ண தாய், பாவத்தை பண்ண. அம்மா, எனக்கு மட்டும் ஏமா இப்படிப்பட்ட நிலைமை ஏற்படணும் தாயை, ஏற்படணும்மா. இறைவா, பாவி தெய்வமே, இந்த பாவி ஏன் பெண்ணா பிறக்கணும்மா, பெண்ணா பிறக்கணும்? நான் பெண்ணா பிறந்தது பாவமா? இந்த பூமியில வாழ்வது பாவமா அம்மா, பாவம். அம்மா, என்னை பெற்றெடுத்த என் தெய்வமே, என் மாதா, நீ எங்கம்மா இருக்கீங்க அம்மா, எங்கம்மா இருக்கீங்க? நான் எப்பொழுது பெண்ணா பிறந்த அன்று முதல் இன்று வரை என் அப்பா முகம் எப்படி இருக்கும், அம்மா முகம் எப்படி இருக்குன்னு தெரியாது. பாவி நாடு பாவி பாவி. அம்மா, இந்த பானை அப்பா அம்மா பாசத்துல வளரல அம்மா, நான் என் அண்ணன் பாசத்துல வளர்ந்த பாவி அம்மா, அண்ணன் பாசத்துல வளர்ந்த பாவி அம்மா. அம்மா, ஒரு பிள்ளைங்களுக்கு பெரிய சொத்து எது தெரியுமா? பெரிய சொத்து தன்னுடைய தாய் தந்தை தாமா பெரிய சொத்து, தாய் பெரிய சொத்து. அப்படியேப்பட்ட சொத்து இருந்த இந்த பாவி நான் ஏமா உயிரோடு வாழின தாய், உயிரோடு வாழின. இந்த பாவி என் தாய் வீட்டுல தான் நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தேம்மா. நான் புகுந்த வீட்டுலாவது நிம்மதியா வாழலான்னு ஆசைப்பட்டனே, நான் பெருமைப்பட்டேன், பெருமைப்பட்டேனே. கடைசி நேரத்தில் என் வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு விட்டது தாயே, சீரழிஞ்சு விட்டது.
அம்மா ஆ
அம்மா, இந்த பாவி தாய் இல்லாத பெண்ணு நான் கத்துகிறேன் கதறுகிறேன் தாயே. இந்த பாவி எல்லாருமே என்னை வெறுத்துட்டாங்கல்ல, நான் எப்படி அம்மா வாழ போறேன் அம்மா? இந்த ஏகாலி பெண் என்று என்ன ஏராளமாக ஏசுறாங்களே பேசுறாங்களே, இந்த பாவி என் வாழ்க்கை தொலைச்சி இந்த பாய் நான் நடுத்தெருந்த கதிகலங்கி நிக்கிறேன்னு, நான் பட்டு போன மரமா நிக்கிறேன் தாயே, பட்டு போன மரமா நிக்கிறேன் அம்மா. தாயி, இந்த பாவி வாழ வழி இல்லாம உங்களிடத்தில் மடியேந்து பிச்சை கேட்கின்றேன் தாயி. அப்பா அம்மா, உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு இப்படியாப்பட்ட நிலைமை ஏற்பட்டு விட்டல ஆதரிக்க மாட்டீங்களா? உதவி மாட்டீங்களா? இந்த தாய் இல்லாத பெண்ணுக்கு தர்மம் பண்ணுங்களா அம்மா, அப்பா இல்லாத பெண்ணுக்கு ஆதரிங்களா அப்பா. உங்களுக்கு குழந்தை குட்டிங்களுக்கு தர்மம் தாயி. தன்னுடைய தாய் தந்தை செய்த தர்மம் தான் பிள்ளைகளுக்காகன்னு சொல்லுவாங்க. ஆனா என்னை பெத்தவங்க அவங்க என்ன பாவத்தை பண்ணாங்களோ, அவங்க என்ன கருமத்தை செய்தாங்கன்னு தெரியலையே தாயே, தெரியலையே. அவங்க செய்த பாவம் கருமையா தலையில் வைத்து விடுத்து விட்டது அம்மா, விடுத்து விட்டது அம்மா. உங்களை விட்டா அந்த பாவிக்கு கதி இல்லாத பாவி அம்மா நானு அம்மா. இந்த பாவி பாவத்தை பார்த்து உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்கள் தாயி. அம்மா, என்னை பெற்றெடுத்து என் தெய்வமே. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அடிமட வாக்குப்பட்டே கோபீரமா நான் உயரே, கொடுமைகளை தாங்கிக்கிட்டே அஞ்சி வட்டி பத்தி வட்டி அங்க இங்க கடனப்பட்டே அத்தனையும் நான் படித்தேன் ஆயுசுக்கும் தாங்கிக்கிட்டேன். பட்ட துன்ப போது மேனே பாதியிலே
பாதியிலே உசுர விட்டே அம்மா.
முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாம்.
அடேங்கப்பா, தங்கை திருமணத்தை பார்த்துட்டு இதை வர சொன்னவர் வருவார் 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 என்று வழிமேல் வழிவத்தை காத்திருக்கிறேன். இதுவரை காணவில்லையே. பாண்டியன் எங்கு போயிருப்பாருன்னு தெரியவில்லையே. பாண்டியா,
சிகாமணி,
சிந்தாமணி, உன்னை பார்ப்பதற்காக ஆசையோடு ஓடோடி வந்துவிட்டேன். சென்றேன், என் தங்கையின் திருமணத்தை கண்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படியாங்க?
நான் போகும்போது என்ன சொல்லிட்டு போனேன் நினைவு இருக்கா?
ஆமாங்க.
வரும்போது தாலியோட மாலையோட வரும்னு சொன்னேன். இப்போ இந்த உனக்கு எனக்கு திருமணம் வா.
ஆமா. அப்படியா? மாலையா திருமணமா கல்யாணமா? யார் கழுத்துல யார மாலை போறது? டேய் அனாத நாயே, அட வேலைக்கார நாயே, நீ என் கழுத்துல தாலி கட்ட போறியா? டேய் நான் யாரா? இந்த மதுரபுரி நாட்டு இளவரசி. நீ யாரு? என் அரண்மனை வேலைக்கார நாய், மாசமான சம்பளம் வாங்குற பையன் என் கழுத்துல தாலி கட்ட உனக்கு என்னடா தகுதிக்குது பையா?
சிந்தாமணி, என்ன வார்த்தை பேசுற? நான் வேலைக்காரன் நாய்ன்றது உனக்கு இப்பதான் தெரியுமா? அன்று தெரியாதா?
டேய் அன்னைக்கு நான் காதலிக்க கூப்பிடும் போதே நீ வந்திருந்தனா நீ என் கழுத்துல மூணு முடிச்சு போட்டிருக்கலாம், உன்னுடைய மனைவியை ஏத்திருக்கலாம், உன் தங்கையை திருமணத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக என்ன காதலிச்சது போல காதலிச்சு நானும் ஆசைப்பட்டேன், காதலிச்சு என் ஆசையை தீர்த்துக்கிட்டேன். இனிமே நீ எனக்கு தேவை கிடையாது, போய் பையா.
சிந்தாமணி, சொன்னா கேளு, உன்னை பிரிஞ்சு என்னால சத்தியமா சொல்றேன், ஒரே ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது.
டேய் மதுராபுரி நாட்டு இளவரசி, நான் நினைச்சா சரவண பவன்ல சாப்பிடுவேன், டேய் வசந்த பவன்ல சாப்பிடுவேன், பரணி பவன்ல சாப்பிடுவேன், பல ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடுவேன். நீ யாரா? அநாத நாய், வேலைக்கார நாய். நீ எப்பமோ பழைய கஞ்சிதான் குடிக்கணும், இல்ல கையேந்து பவன்ல சாப்பிடணும், அதான்டா உன்னுடைய வேலை. டீய சாப்பிட்டமா டம்ளரை கீழ போட்டமா, அது போல உன்னை நான் ஆசைப்பட்டு என் ஆசையை தீர்த்துக்கிட்டேன். இப்ப எனக்கு வேணா போய்கினே இரு.
சிந்தாமணி, நீ என்ன வேணாலும் சொல்லு, அதை பத்தி கவலை எனக்கு கிடையாது. ஆனா என்னை விட்டு மட்டும் போகாது சிந்தாமணி. சொன்னா கேளு, இருவரும் திருமணம் செஞ்சுக்கலாம். காலமெல்லாம் இருவரும் சந்தோஷமா வாழலாம். சொன்னா கேளு சிந்தாமணி, காலமெல்லாம் இருவரும் சந்தோஷமா வாழலாம்.
காலம் முழுவதும் உன் கூட நான் சந்தோஷமா இருக்கணும். டேய் நீ என் கயித்துல தாலி கட்டுற, அப்படியே இருக்கட்டும். தாலி கட்டி நம்ம இருவரும் ஒன்னா நடந்து போனா நாட்டு மக்கள் கேவலமா பேசுறாங்க மாட்டாங்க. ஒரு நாட்டு இளவரசி கேவலம் வேலைக்கார பையனை கல்யாணம் பண்ணி நாட்டு மக்கள் என்ன பார்த்து தாண்டா காரி துப்புவாங்க. ஆனா வேலைக்கார நாயே, நான் உன்னை ஆசைப்பட்டு ஆசையை அனுபவிச்சேன், இப்ப எனக்கு தேவை கிடையாது. இப்ப நீ யார் தெரியுமா? டேய் என் கால் செருப்புக்கு சமமானவன்டா. போடா போடா போ போ.
சொன்னா கேளு சிந்தாமணி, வேண்டாம் வேண்டாம்.
வேலைக்காரன் நாய் போனா போக மாட்டேன்டா.
பாவையின் வழியில் விழுந்து பலியிட வைத்து போனவன் நான். அடியன் காதல் கிளி உனக்கு காதல் கதை சொன்னவன் நான். பாவை என புரிந்து பண்புதனை கொன்றவழி ஒரு சாவை எனக்கு தர நாள் குறிக்க வந்ததடி. ஒரு சாவை எனக்கு தர நாள் குறிக்க வந்ததடி.
அட போட.
அடி அழகான ரோஜா என்று எண்ணித்தான் இந்த ராஜா உன்னை மனதார காதலித்து இப்பொழுது தெரிந்து கொண்டேன் நீ ஒரு முள்ளிருக்கும் ரோஜா என்று.
ஆ
பெண்கள் அழகாக பிறக்கலாம், ஆனால் கஞ்சாடை கட்டிய ஆள் மழக்கியாக வாழவே கூடாது.
ஆ
அன்றையே சொன்னான் கவிஞன், ஆடியை நம்பலாம் ஆவடியை நம்பலாம், பதினாறு முழும் சேலை கட்டும் மாந்திரன் நம்ப கூடாதுன்னு. அதுக்கு நீயே விதிவிலக்கி ஆயிட்டுடி.
ஏண்டா ரோஜாவுல முள்ளு இருக்குன்னு தெரியுது, நீ பறிக்க வரலாமா? பறிக்க கூடாதுடா மானம் கெட்ட நாய்.
அம்மு குட்டியே செல்ல குட்டியே என்ன வெறுத்துட்டேன், உன்னை எண்ணி வாடும் திவாகரணி உயர்ந்து வெறுத்துட்டேன், நான் வாடுறேன் உன் நினைவல் பாடுறேன், நம் காதல பாட்டாக பாடுறேன்.
சாவிட மானம் கெட்ட நாய். எங்கடாகிறா உனக்கு அம்மா? அனாத நாய எங்கடாகிறா?
ஆனா அது இப்பதான் தெரியுதா?
அனாத வாய் திறந்து பேசலாமா?
இப்பதான் தெரியுதா உனக்கு?
ஏண்டா வாய் திறந்து பேசலாமா? வாய் வாய் திறந்து பேசலாமா? வாய் வாய் திறந்து பேசலாமா?
அம்மா அம்மா
வாய் வாய் திறந்து பேசலாமா? டேய் வாய் திறந்து பேசலாமா? பேசலாமாடா? டேய் ஏந்திரு ஏந்திரு உக்காரு ஏந்திரு உக்காரு ஏந்திரு உக்காரு ஏந்திரு உக்காரு ஏந்திரு உக்காரு ஏந்திரு உக்காரு உக்கார்றா உக்கார்றா ஏந்திரா. போடு தோப்புக்கரணம் போடு. சுறுசுறுப்பா வேகமா வேகமா நில்றா. Answer slow answer slow answer slow answer slow school attention. என்னது? ஐயோ ஒண்ணும் தெரியாது உனக்கு. வாய மூடி அடிக்க ஆம்பளை. யாரு பேசுறீங்க? ஏன் சண்டை கேக்குறா? யார் பேசுறீங்க? எதுக்கு பேசுறீங்க? ஏன் தலை தேடி பேசுறீங்க? எதுக்கு பேசுறீங்க? உன் ஆம்பளை கூப்பிட்டா இல்ல உன் தம்பி கூப்பிட்டா யாரு வரீங்க? எதுக்கு வரீங்க? சாப்பிடுங்க வேலைக்காரன் நாய் என் கழுத்துல தாலி கட்டுறான் அப்பா. ஆ அப்ப நான் கட்டிக்கிறேன். டேய் எவ்வளவா உன் பெரியம்மா வந்தமா ஆட்டம் பார்த்தமா போனமா இருக்கணும்.
என் பெரியம்மா
ஆ அவ பேசவே. டேய் நல்லா என்ன பாரு,
நான் எப்படி செய்யணும் அதே மாதிரி நீ செய்யணும்.
ஆ school attention.
பேண்ட் டிஸ் பண்ற என்னது?
நீ ஒரு நாலு வாட்டி உக்காந்து உக்காந்து ஏத்து.
என் காலு பிடிக்கிறக்கே வேணுமா? என்ன என்னண்டி உனக்கு அப்படியே குத்து விடுவேன்.
ஒண்ணு ஒண்ணு நீ நாலு வாட்டி உக்காந்து உக்காந்து ஏந்துட்டு போறான்.
டேய் என்ன பண்ணீங்கடா? ஆ என்னடா பண்ற? என்ன பண்ற?
நீங்க சொல்ற மாதிரியே பண்றேன்
நான் சொல்ற மாதிரியே
பண்றேன்.
உக்கார்றா. குழந்தை கீழ்ந்தண்டிக்கு வந்தீங்க. டேய் நான் யாரு? உக்கா உக்காந்து பதில் சொல்றேன். அடா உங்க அம்மா. டேய் கொலா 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 கண்ணத்து மேல குத்து விடுவேன். ஆனா உங்க அம்மால இங்க போட்டு தள்ளிட்டு போயிடுவேன். யாருன்னு கேட்க முடியாது.
இங்க இருக்கிறவங்க எல்லாம் என் சொந்தக்காரங்க.
டேய்
என் பெரியம்மா, சித்தி, சித்தப்பா, பெரியப்பா. என்னை தொட்டா நீங்க இருந்து போகவே முடியாது.
ஐயோ உங்க பெரியம்மா உங்க சித்தி உங்க சித்தப்பாலாம் அப்படி என்ன கீழ் கவுர் நட்டு கட்டுருவாங்க. டேய் இந்த நாட்டு இளவரசி நீ வேலைக்கார, என்ன கையெடுத்து கும்பிடு. கும்பிடுறா, கையெடுத்து கும்பிடு. மானங்கட்ட நாய்.
பூ பூத்த செடியே காணோம் போட்ட நானும் பாவம்.
எங்கடா செடிக்குது பையா? அம்மா நட்டு வச்சாதான் செடி. நான் புடிக்க போல வச்சுவேன்.
பூ பூத்த செடியே காணோம் விதை போட்ட நானும் பாவம். பூ வந்து மடியில் விழவே என் நெஞ்சம் ஆடுது இங்கே. பூ வந்து மடியில் விழவே என் நெஞ்சம் ஆடுது இங்கே.
டேய்
ஏதோ ஒரு பாசம் அது இல்லை வெளியேசோ.
டேய் புடுறா.
பூ பூத்த செடியே காணோம், விதை போட்ட நானும் பாவம்.
நல்லா
பொண்டாட்டிய எட்டு உதச்சே அப்பாட்டிய நெஞ்சில சுமந்து. பொண்டாட்டிய எட்டு உதச்சே அப்பாட்டிய நெஞ்சில சுமந்து. ஏதோ ஏதோ உள்ள போராடுது, உன்னை நினைச்சு தான் வாடுது. காலம் பதில் சொல்லுமா, நம் காதல் அரங்கேறுமா? பூ பூத்த செடியே காணோம். சொன்ன கேட்டு
வச்சு வாங்கி விடுவோம் கால் மேலேயே.
சொந்தம் இல்ல பந்தம் இல்லை சொல்லி அழ யாரும் இல்லை, சொந்தம் இல்ல பந்தம் இல்ல, சொல்லி அழ யாரும் இல்ல.
ஆஹா
உள்ளம் போராடுது உன்னை நினைச்சு தான் வாடுது, உள்ளம் போராடுது உன்னை நினைச்சு தான் வாடுது. நம் காதல் அரங்கேறுமா, என் காலம் பதில் சொல்லுமா?
ஆஹா.
பூ பூத்த செடியே காணோம். நீ என்னதான் என்ன சட்டை கொண்டு வட்டி வலிச்சாலும் சரி, என்னை விட்டு மட்டும் போகாதே.
டேய் பேசாத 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 பேசாத.
என் அம்மா அம்மா
எங்க இருக்கிற அம்மா? எங்கடா இருக்கிறா? டேய் எங்க இருக்கிறா? நல்லா சமானம் போட்டு உக்காரு. டேய் இந்த மதனபுரி நாட்டுக்கு அம்மா இளவரசி, நீ என் தோட்டத்து வேலைக்கார.
உண்மை. ஆமா,
டேய் அப்படி இருக்கும்போது நீ என் கைத்தில் தாலி கட்ட முடியுமா? நான் இப்ப சொல்றேன்டா. டேய் எப்பவுமே இந்த சிந்தாமணிக்கு நீ காலுக்கு அடிமடா மாநகர். டேய் தலை நேரம் தலை மேலேயே எட்டு வந்து இப்ப தலை துண்டா போடுவோம். இவன் என் காலுக்கு அடிமடி. ஏய் பாவிக்கு சொன்னீங்க வாயை கீச்சு விடுவேன். அக்குறம் பண்றேன் நானு. டேய் போ, நாட்டு விட்டு போ, போடா
நாட்டை விட்டு நான் போறேன்.
போடா பிச்சைக்கார நாய் போடா.
பிச்சைக்காரன் தாண்டி உனக்கு இப்ப நான் பிச்சைக்காரனா தான் தெரியும். நாட்டை விட்டு நான் போறேன்.
வாடி போடி சொல்லாதடா, மகாராணி அம்மான்னு சொல்றான்னு சொல்லிக்கிறேன். வா வாடி போடினா வாடி போடி
அடி பாவி நீ.
வாடி போடினா பெரிய உங்க மதிப்பு மரியாதை இல்ல. ஏய்
ஏய், நீயும் பத்து மாசம் தான், நானும் பத்து மாசம் தான்.
ஆமாடா, அதுக்கு என்னப்பா? ஆ
நீங்க கொடுக்குற ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு மாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, நீங்க வீடு போய் சேருங்க.
ஆ ஆ சேர மாட்டோம். டேய்
ஆயிரத்தி
அது இல்ல, ஓட்டுற ஒரு ஒழுங்கா ஓட்டினா நம்ம ஏன் வீடு போய் சேர மாட்டோன்றோம்? என் ராஜா என்ன வேகம் வந்தாலும் சரி கரெக்டா ஊருக்குள்ள வருவார.
இரு இரு இரு. இப்போ ஒரு டீல் வச்சுக்கலாம்.
என் தர்ம ராஜா, என் சாமி.
நமக்குள்ள இப்போ ஒரு டீல் இருக்கணும். நீ என்னவா இருந்தாலும் இதுக்கப்புறம் அதை கையில எடுக்கக்கூடாது.
ஆ
போதும், நீ கொடுக்குற ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு போதும், வாங்கியாச்சு. அன்பார்ந்த மதனபுரி நாட்டு மக்களே, நான் இன்று வேண்டாம் வேண்டாம்னு வெறுத்தேன். இவன் என்னை காதலிக்கிறேன்னு சொல்லி என்னை பின்தொடர்ந்தே வந்தா. கொஞ்சம் கம்மியில் நோ நாங்க அதை தூரம் அவங்க கத்து. சரி, இப்ப என்ன செய்யாத குற்றத்திற்காக சாட்டை கொண்டு மாட்டை வேட்டையாடுற மாதிரி ஆட்டா. இப்ப நீங்க சொல்லுங்க, இவ்வளவு நான் என்ன பண்ணலாம் சொல்லுங்க, யாராச்சும் சொல்லுங்க. அடிக்கலாமா? அச்சி மாட்டி வதைச்சிடுவேன்.
ஐயோ
உண்மை சொல்லடி, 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 வாட்டி வதைக்கிறீர். ஏய், வந்துடு உந்தன் நெஞ்ச கலங்குது. வாட்டி வதை கட்டடியில மாடு அத்துன்னு ஓடுற மாதிரி ஓடுற பாரு. வாடி வாடி வாடி.